சாயி இராமாயணம் அத்தியாயம் 44, மகா சமாதி மூன்றாம் பகுதி. ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகராஜனே போற்றி. குல தேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனை பக்தியுடன் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். பிரபஞ்சம் அனைத்தும் வியாபித்திருக்கும் தெய்வீக பேருணர்வே, சகல சௌக்கியங்களின் அடித்தளமே, சகல சம்பத்துக்களின் களஞ்சியமே, கிருபை கூர்ந்து வறுமையை ஒழிப்பவரே, ஓம் நமோ ஸ்ரீ சாயி. ஒரு தடவை உமது பாதங்களை வந்தனம் செய்தாலே எல்லா பாவங்களும் அழிந்து போகின்றன. இவ்வாறு இருக்கையில் பாவத்துடன் பஜனையும் பூஜையும் செய்பவர் ஆஹா, எவ்வளவு பாக்கியவான் ஆகிவிடுகிறார். எவருடைய புன்னகை தவழும் முகத்தை பார்த்தால் எல்லா சம்சார துக்கங்களும் மறந்து போகின்றனவோ, பசியும் தாகமும் அப்பொழுதே அங்கேயே தணிந்து விடுகின்றனவோ, அவருடைய தரிசனம் அற்புதமானதன்றோ. எந்நேரமும் அல்லா மாலிக் தியானம் செய்பவர், ஆசைகளோ அபிமானமோ இல்லாதவர், மனதில் பேராசையோ வாசனைகளோ பூர்வ ஜென்ம அனுபவங்களால் ஏற்பட்ட பற்றுக்கள் இல்லாதவரோ, அவருடைய மகிமையை யான் எங்கனம் வர்ணிப்பேன். கேடு செய்தவர்களுக்கும் நன்மை செய்யும் அளவுக்கு சாந்தி எவருடைய மேல் துண்டிலும் இருக்கிறதோ அவரை ஒரு கணமும் மறக்கலாகாது. அவரை இதயத்தில் குடிவைத்து தியானம் செய்ய வேண்டும். ராமனும் கிருஷ்ணனும் தாமரை கண் படைத்தவர்கள். ஞானிகளுக்கோ ஒரு கண் இருக்கலாம், கண்களே இல்லாமலும் இருக்கலாம். தேவர்கள் உருவத்தில் சுந்தர சொரூபமானவர்கள், ஞானிகளோ ஆனந்த சொரூபமானவர்கள். தேவர்களின் பார்வைக்கும் அருள் வீச்சுக்கும் ஓர் எல்லையுண்டு. ஞானிகளின் கடைக்கண் பார்வைக்கு முடிவென்பது இல்லை. யார் எங்களை எவ்வாறு அணுகுகின்றனரோ அவ்வாறே அவர்களை நாங்கள் எதிர்கொள்கிறோம் என்பது தேவர்களின் கூற்று. ஞானிகளோ நிந்தனை செய்பவர்களுக்கும் கருணை காட்டுவர். ராமன், கிருஷ்ணன், சாயி இம்மூவருள் பேதம் ஏதுமில்லை. பெயர்கள் மூன்றாயினும் பொருள் ஒன்றுதான். காலத்தால் வேறுபடினும் இம்மூவரும் ஒருவரே. இந்த வஸ்துவுக்கு மரண அவஸ்தை உண்டு என்று சொல்லுவது அடியோடு மாயை. காலனை வென்றவர்களை மரணம் எப்படி துன்புறுத்த முடியும்? பிராப்தம் என்றாலோ சஞ்சிதம் என்றாலோ என்னவென்று யான் அறியேன். கிரியமானம் என்றாலும் என்னவென்று எனக்கு தெரியாது. ஆயினும் குருராஜரான சாயி கருணாகரர் என்பது நன்கு தெரியும். அவரிடம் கருணை வேண்டவும் தெரியும். வாசனைகளின் அலைகள் நானாவிதமாக பொங்குவதால் மனம் சாந்தியடைய மாட்டேன் என்கிறது. தேவரீர் கருணை காட்டாவிடின் இந்த ஜீவன் நிலை கொள்ளாது.
கடந்த அத்தியாயத்தில் ஆரம்பத்தில் அளித்த வாக்கை என்னால் பாதுகாப்பு செய்ய முடியவில்லை. ஆகவே விவரணம் நிறைவடையவில்லை. ஆதியிலிருந்து அந்தம் வரை இப்பொழுது சம்பூர்ணமாக கேளுங்கள். அந்திம காலம் நெருங்கிவிட்டதென்று அறிந்து ஒரு பிராமணரை ராமாயணம் வாசிக்க சொல்லி 14 நாள்கள் இரவு பகலாக இடையறாது பாபா செவிமடுத்தார். இவ்வாறு 2 ராமாயண சப்தாகங்கள் கேட்டு முடிந்த பிறகு விஜயதசமி நாளன்று பாபா பூத உடலை உதித்தார். பாபா உயிர் நீத்த பிறகு லக்ஷ்மண் மாமா பூஜை செய்ததும் ஜோக் நீராஞ்சன ஆரத்தி செய்ததும் கடந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டன. அதன் பிறகு பாபாவின் பூத உடலுக்கு எங்கு எவ்வாறு நற்கதி அளிப்பது என்பது பற்றிய பேச்சுவார்த்தை இந்துக்களுக்கும் முசல்மான்களுக்கும் இடையே 36 மணி நேரம் நிகழ்ந்தது. சமாதி செய்யப்பட வேண்டிய இடம் பாபாவால் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது பற்றியும் எதிர்பாராத விதமாக செங்கல் கீழே விழுந்து உடைந்த சங்கதியும் பாபா ஒரு சமயம் 3 நாள்களுக்கு நிர்விகல்ப சமாதியில் ஆழ்ந்த விஷயமும் அது சமாதி நிலையா மரணமா என்று எல்லாரும் சந்தேகப்பட்டது பற்றியும் சுவாசம் நின்று போனது கண்டு மீண்டும் உயிர் பெறுதல் நடக்காத காரியம் என்று அனைவரும் தீர்மானம் செய்த விவரமும் அவ்வாறு 3 நாள்கள் கழித்த பிறகு பாபா மரணமடைந்து விட்டார் என்ற முடிவுக்கு அவர்கள் வந்ததும் உத்தர கிரியை பற்றிய பேச்சு எல்லா மக்களிடையே இயல்பாக எழுந்ததும் அவ்வாறான சூழ்நிலையிலும் உள்ளுக்குள் விழிப்புணர்வுடன் இருந்த பாபா மீண்டும் தேக உணர்வு பெற்று மக்களின் கவலையை அகற்றியதும் இப்பொழுது விரிவாக எடுத்துரைக்கப்படும். கதை கேட்பவர்களே, இந்த கதைகள் அனைத்தையும் கேட்கும் போது பிரேம பாவத்துடன் கேளுங்கள். கேட்கும் போது உணர்ச்சி தொண்டையை அடைக்கும். உங்களுடைய சித்தம் ஆனந்தம் அடையும். இது வெறும் கதைகள் அல்ல. சாயி என்னும் விலைமதிப்பற்ற ரத்தினத்தை கற்பத்தில் வைத்திருக்கும் பெட்டகம். பிரேமபூர்வமாக திறந்து உள்ளே பாருங்கள். சுகத்தை அளிக்கும் தரிசனத்தை அனுபவியுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.